அதுல்யா சீனியர் கேர் சார்பில் முதியோர் பராமரிப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாக்கத்தான். முதியோர் பராமரிப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாக்கத்தான் கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் இன்று காலை நடைபெற்றது. இதனை அதுல்யா சீனியர் கேர் நிறுவனர் ஸ்ரீனிவாசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விழிப்புணர்வு நடைப்பயணமானது ரேஸ்கோர்ஸ் காஸ்மோபாலிட்டன் கிளப் அருகே துவங்கி தாமஸ் கிளப் கலெக்டர் பங்களா வழியே மீண்டும் அதே இடத்தை வந்தடைந்தது. மூத்த குடிமக்களுக்கான முதியோர்களின் பராமரிப்பு குறித்து இளைய தலைமுறையினரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாக்கத்தான் சென்னை, திருச்சி, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு குடும்பங்களிலும் முதியோர்கள் உள்ளனர். அவர்களை பராமரிப்பதில் இளைஞர்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை கல்லூரி மாணவ மாணவிகள் கையில் ஏந்திச் சென்றனர்.
வணக்கம், நான் டாக்டர் ராஜ்குமார், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், கேஜி மருத்துவமனை. இன்றைக்கி இந்த வாக்கத்தானில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. இந்த ரைசிங் பாப்புலேஷனில் ஜீரியாட்டிக் பாப்புலேஷன் சொல்லுவோம், அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்க பாப்புலேஷன். அது வந்து இப்போ ரைசிங் பாப்புலேஷன் அதிகமாக அதிகமாக அது அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்க நபர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது இப்போ நமக்கு காமனாக நீரிழிவு நோய், டயபிட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இருதய நோய்ங்கிறதுல அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஹெல்த் பேர்டன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலே சார்ந்து இருக்க முடியாது. இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் ப்ரைமரி கேர் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஃபர்தராக கேர் தேவைப்படுது, அவங்க இண்டிபெண்ட்டாக அவங்க செயல்படணும்னா இந்த மாதிரி அதுல்யா கேருங்கிறது ஒரு புது கான்செப்ட். இங்கே அவங்க ஒரு ஏழு வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம அனுப்பும் போது அவங்க ஹாஸ்பிட்டல் என்வாயன்மெண்ட்டை தாண்டி ஒரு வீட்டில் இருக்க என்வாயன்மெண்ட் மாதிரி அவங்க இண்டிவிஜுவல் ரூம் கொடுத்து அவங்கள நர்சிங் கேர் கொடுத்து அவங்கள ஃபர்தர் ஃபர்தர் ரீஹாபிலிட்டேஷன் கொடுத்து அவங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அவங்களோட நாங்கள் கேஜி ஹாஸ்பிட்டல் இணைஞ்சு பணியாற்றுங்கிறது ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வு. அதில் இங்கே இன்றைக்கி பங்கு பெற்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், என்னோட பேர் ஸ்ரீனிவாசன், founder C E O Athulya senior care. இன்றைக்கி கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் ஒரு வாக்கத்தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் சீனியர் சிட்டிசன் ஒரு அவேர்னஸ் வரணுன்றதுக்காக ஒரு வாக்கத்தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து சீனியர் வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து ரொம்ப நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஃபேமிலியிலும் ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்கிறாங்க. ஒரு சீனியர் சிட்டிசன் அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக இந்த வாக்கத்தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். கோயம்புத்தூரில் இந்த ப்ரோக்ராம் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. எங்கள் கூட கேஜி ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்களோட டாக்டர்ஸ் டீம் வந்து எங்களோட இந்த ப்ரோக்ராம் இனாகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு.
இன்றைக்கி ஜூனியராக இருக்கவங்க தான் நாளைக்கு சீனியர். இப்போ அந்த சீனியரை நம்ம காமிச்சாதான், சீனியர் கேரை நம்ம பார்த்து காமிச்சாதான் நம்ம நம்ம மக்கள் வந்து நம்ம சில்ட்ரன் எல்லாரும் வந்து அப்பா அம்மாவை பிற்காலத்தில் காப்பாற்றணும் அப்படின்னு அந்த அந்த எண்ணத்தை எண்ணமே எண்ணமே அவங்களுக்கு வரும். அதை தான் காமிக்கிறதுக்காக தான் இந்த வாக்கத்தான் இன்னைக்கு நாங்கள் நடத்தியிருக்கோம்.